யுவன், நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கேன்.
வா, என்ன சர்ப்ரைஸ் கார்டு?
இதோ பாரு, இந்த பழம்.
இது என்ன பழம் கார்டு?
கண்டுபிடி பார்க்கலாம்.
நல்லா வாசமாக இருக்கு, சாஃப்டாக இருக்கு, நல்லா இருக்கு. அதோட க்ளூ கொடுங்க. உள்ள விதை சின்னதாக இருக்குமா இல்லை பெருசாக இருக்குமா? மாம்பழம் மாதிரி.
இந்த பழத்துக்குள்ள சீடே இருக்காது.
சீட்லெஸ் பழம் எல்லாம் சாப்பிடக்கூடாது.
இந்த பழத்துக்குள்ள தான் சீடு இருக்காது, ஆனா வெளியே சீடு இருக்கும். இதோ இந்த மாதிரி.
முந்திரி பருப்பு மாதிரி இருக்கு. இது முந்திரி பழமா இது?
ஆமா, இதுதான் முந்திரி பழம்.
ஓ, அப்படியே சாப்பிட்டா?
இதை அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லாட்டி சின்ன சின்னதாக நறுக்கி உப்பு மிளகாத்தூள் தூவி ஊற வச்சு சாப்பிடலாம்.
ஓகே, இப்போ சாப்பிடலாமா எல்லாரும்?
வா, நான் சொல்லித்தரேன் உனக்கு. இப்போ நான் ஒரு மேஜிக் பண்ண போகிறேன். ஜி பூ பா ஊ ரெடி. இப்போ இதை சாப் பண்ணியாச்சு. திருப்பி இன்னொரு மேஜிக் பண்ண போகிறோம். ஜி பூம் பா. ஸோ இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதை இது கூட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சாப்பிடலாம். இதை டேஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணலாம்.
சூப்பராக இருக்கு.
நீங்கள் உங்களோட ஸ்டைலில் எப்படி முந்திரி பழத்தை சாப்பிடுவீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம்.
ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.